சிறைவாசி பாட்ஷா அவங்களுடைய உயிரிழந்த சம்பவத்தை கேட்டு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் துயர செய்தியை வெளியிட்டாங்க அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அது மட்டும் இல்லாம திமுக அரசு இவங்களை இன்னமும் சிறையில அடைக்கப்பட்டிருக்கா அப்படின்ற மாதிரி அறிக்கையும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வெளியிட்டாங்க. ஆனா இந்த ஒரு தருணத்துல தான் சுமந்த் ராமன் ஒரு பதிவை விட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, 6ல இருந்து 8% வாக்குகளை வாங்கின தமிழ்நாட்டுல இருக்க நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பாட்ஷாவோட இறுதி ஊர்வலத்தை கலந்துகிட்டது மிகப்பெரிய ஒன்னாவே பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இவரு இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் தரதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இந்த ஒரு அறிக்கையை வெளியிட்டதன் மூலமா நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு சீமான் இந்த மாதிரிலாம் கலந்துக்குவாரா அப்படின்னு மக்கள் எல்லாருமே இப்போ வரவேற்பும் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். தமிழகத்துல மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தான் களத்துல முன்னாடி நிக்கிறாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம இப்போ பாஷா உயிரிழந்ததை அடுத்து இறுதி ஊர்வலத்துல யாருமே கலந்துக்கல. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தான் முதல் ஆளா போய் கலந்துகிட்டாங்க. அப்பா பாட்ஷாவோட மரணம் கொடும் துயரம், இஸ்லாமிய சிறைவாசிகளின் மரணம் தான் அவர்களுக்கான விடுதலை என நினைத்து விட்டதா திமுக அரசு என்ற ஒரு அறிவிப்பு கூட நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தன்னோட சமூக வலைதள பக்கத்திலையும் குறிப்பிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.